ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுகிறதும் இல்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அநேக இடங்களில் அநேக காரியங்களை, நல்ல காரியங்களை சீஷர்களுக்கு ஜனங்களுக்கு எடுத்துரைத்திருக்கிறார். தேவனுடைய ஜனங்களாகிய நமக்கும் கர்த்தர் சொல்லுகிற காரியம் பாருங்க, பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். நல்லா கவனிங்க, இன்றைக்கு மனிதர்களாகிய நாம் பூமியில தான் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கணும், அது நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய தலைமுறைகளுக்கும் பிரயோஜனப்படும் என்று நினைத்திருக்கிறோம். ஆனா நல்லா கவனிங்க, பூமியிலே நாம் என்ன பொக்கிஷங்களை நம்முடைய செல்வங்களை சேர்த்து வைத்தாலும் இங்க திருடர்கள் கண்ணமிட்டு திருடுவார்கள், பூச்சியும் துருவும் ஒரு நாள் அதை கெடுத்து போடும். இந்த பூமியிலே நாம் செய்கிற கர்த்தருக்கு பிரியமான நல்ல கிரியைகள் பரலோக ராஜ்யத்தின் பொக்கிஷத்திலே சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நாம் கர்த்தருக்காக செய்கிற சின்ன காரியமா இருந்தாலும் சரிங்க, சின்ன ஊழியமா இருந்தாலும் சரி, பரலோக ராஜ்யத்தின் பொக்கிஷத்திலே கவனிங்க. நம்முடைய ஆண்டவர் பாருங்க, அவர் நீதியுள்ள தெய்வம். எதையும் அவர் மறக்கவும் மாட்டார், எந்த காரியத்தையும் அவர் விட்டு விடவும் மாட்டார். சின்ன காரியம் தானே, பரவாயில்ல, இதெல்லாம் இதெல்லாம் என்னோட கணக்குல சேர்ந்து கொள்ளாது அப்படின்னு அவர் சொல்றதே கிடையாது. நம்ம கர்த்தருக்காக உண்மையா மன உறுதியோடு மன உண்மையோடு அவருக்கு ஒரு சின்ன காரியம் பாருங்க, ஒரு கலசம் தண்ணீர் கர்த்தரிடத்துல சிறியவர்களுக்கு சிறுமையானவர்களுக்கு ஒரு கலசம் தண்ணி கொடுத்தா கூட அதை கூட பரலோகத்துல கர்த்தர் கணக்கு வச்சிருக்கார். ஆமென்னு சொல்லுவோம். ஆமென். அப்ப நல்லா கவனிங்க, நம்முடைய பொக்கிஷம் இன்றைக்கு எந்த இடத்துல இருக்கிறது? அருமையான தேவ பிள்ளைகளாகிய உங்களிடத்துல கர்த்தர் சொல்லுகிற காரியம், நம்முடைய பொக்கிஷம் இன்றைக்கு எங்க வைக்கப்பட்டு இருக்கிறது? இந்த பூமியில வாழ்வதற்கு பணம் தேவையாச்சே, பொருள் தேவையாச்சே, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்முடைய பிள்ளைகளுக்கு பொக்கிஷம் இருந்தாதான் நல்லது, நல்ல செல்வங்கள் இருந்தாதான் நானும் சரி, என்னுடைய பிள்ளைகளும் சரி, என் தலைமுறைகளும் சரி சந்தோஷமா இருக்க முடியும். கவனிங்க, கவனிங்க, இந்த பூமியிலே பொக்கிஷம் வாழ்வதற்கு பணம் அவசியம். அன்றன்று உள்ள தேவைகளை கர்த்தர் சரியா சந்திப்பார், கவலையே படாதீங்க. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு கர்த்தர் சொல்லிட்டார், வாக்குத்தத்தம் பண்ணிட்டார். ஒரு நன்மையும் குறைவுபட கர்த்தர் விடவே மாட்டார். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? இந்த பூமியிலே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கணும், அதுதான் என்னுடைய பிள்ளைகளுக்கு என்னுடைய தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதம்.
நிச்சயமா கிடையாது, நிச்சயமா இல்லை. மாறாக அந்த உங்களுடைய தலைமுறைகளுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கும் சரி, உண்மையாகவே தேவனுடைய வார்த்தைகளை, சத்திய வசனங்களை, ஊழியங்களை, கர்த்தருக்காக செய்கிற உண்மையான காரியங்களை நீங்க சொல்லிக் கொடுங்க. உங்கள் தலைமுறைகள் கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஆமென். உங்க பொக்கிஷங்கள் பரலோகத்திலே சேர்த்து வைக்கப்பட்டு இருக்கும். கர்த்தர் உண்மையாகவே இந்த பூமியில் உள்ள காரியங்களை நாம உண்மையா செய்வது கர்த்தர் பார்க்கிறாரு. அப்ப பரலோகத்தின் தேவனுக்கு நாம் செய்கிற சின்ன ஊழியம், சின்ன கிரியைகளை கர்த்தர் மறந்து விடுவாரா? ஒரு நாளும் அவர் மறக்கிறவர் கிடையாது. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வை. இந்த பூமியில இருக்கிறது என்னங்க, எல்லாம் சின்ன சின்ன அழிந்து போற காரியம். பரலோகத்துல அழியாத காரியம் எதுவுமே அழியாது. ஏன்? அந்த பரலோகத்திலே பெரிய பொக்கிஷத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அங்கிருந்தா நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வர- நம்ம நினைக்கிறோம் பணத்தினால நம்ம நம்மளுடைய கை பிரயாசத்தினாலதான் ஆசீர்வாதம். நிச்சயமா கிடையாது. நம்முடைய ஆசீர்வாதமே பரலோகத்தின் பொக்கிஷத்துல இருந்தா நமக்கு வருது. அப்போ அந்த ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் தரார். இயேசு வரும்போது அவனவனுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலன் என்னோடு கூட வருது. அந்த அந்த பொக்கிஷத்துல இருக்க சேர்த்து வைத்ததெல்லாம் கரெக்ட் கரெக்டா கொண்டு வந்து நம்ம கையில கொடுப்பார். ஆமென்னு சொல்லுவோமே. உண்மையாகவே தேவ பிள்ளைகளை இன்றைக்கு யோசிப்போம். நம்முடைய பொக்கிஷம் இந்த பூமியில் உள்ள பணமும் பொருளும் இதுல நம்ம இதுலயே நம்முடைய நாட்டம் இருக்கிறதா? இல்ல பரலோக ராஜ்யத்திலே என்னோட பொக்கிஷம் இருக்குதா? ஆமென்னு சொல்லுவோமே. நம்முடைய நல்ல கிரியைகள், கர்த்தருக்கு பிரியமான காரியங்கள், தேவனுடைய செயல்கள், அவருக்கு நான் அவருக்காக நாம் செய்கிற சின்ன ஊழியமா இருந்தாலும் சரி, சின்ன காரியமா இருந்தாலும் சரி, இந்த பரலோக ராஜ்யத்தின் பொக்கிஷத்திலே அவர்கள் பொக்கிஷத்திலே அவர்கள் சேர்த்து வைக்கப்பட்டது. ஆமென். கர்த்தருக்கென்று நிலைத்திருப்போம். பரலோக ராஜ்யத்தின் பொக்கிஷத்திலே நம்முடைய பொ- நம்முடைய காரியங்களை, நம்முடைய செல்வங்களை அங்க சேர்ப்போம், இங்க வேண்டாம். அதை ஒருத்தரும் கை வைக்க மாட்டாங்க. யாரும் கண்ணை திருடன் கண்ணை மட்டும் திருட மாட்டான். பூச்சியும் தொருவும் அதை கெடுத்து போடாது. ஆமென். கண்களை மூடும் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஏசப்பா, இந்த பூமியில எங்களுக்கு ஆசீர்வாதங்கள், பொக்கிஷங்கள் நாங்கள் இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அதெல்லாம் ஒரு நாள் கண்ணமிட்டு திருடன் கண்ணமிட்டு திருடுவான். பூச்சியும் துருவம் ஒரு நாள் அதை அழித்து போடும். அது அழிந்து போகிற காரியங்கள். ஆனால் பரலோகத்திலே நீர் எங்களுக்காக சேர்த்து வைத்திருக்கிற, நாங்கள் அந்த பரலோகத்திலே சேர்த்து வைக்கிற கர்த்தருக்காக நாங்கள் செய்கிற ஊழியங்கள், கர்த்தருக்காக நாங்கள் செய்கிற உமக்கு பிரியமான காரியங்கள், நீர் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற காரியங்கள் பரலோக ராஜ்யத்தின் பொக்கிஷத்திலே எங்களுக்காக சேர்த்து வைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த பரலோக ராஜ்யத்தின் பொக்கிஷத்திலே நாங்கள் எங்கள் ஆஸ்திகளை சேர்த்து வைக்க இன்றைக்கு பிள்ளைகளுக்கு நீங்க கற்றுத்தரப்போகிற கிருபைகளுக்காக நன்றி. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, தலைமுறைகளை ஆசீர்வதிங்க. உம்முடைய கரம் பிள்ளைகளை ஆசீர்வதி பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்தை பிள்ளைகளுக்கு தரப்போகிற கிருபைகளுக்காக நன்றி. காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இன்றைக்கு ஒரு புதிய தீர்மானத்தை எடுக்க கர்த்தர் உதவி செய்யும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து கனப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். பரலோக ராஜ்யத்தின் பொக்கிஷத்தில் நம்முடைய காரியங்களை சேர்த்து வைப்போம். ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்கு கொஞ்சம் பலப்படுவோம். God bless you. Amen.